PVS sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐபிஎல் பதினெட்டாவது சீசனோட எட்டாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கே டீமுக்கும் ஆர்சிபி டீமுக்கும் சிஎஸ்கேவோட ஹோம் கிரவுண்டான செப்பாக் மைதானத்தில் நடந்துச்சு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஒரு எதிர்பார்க்கப்பட்ட மேட்ச். ஏன் அப்படி நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்சிபி டீமு சென்னை டீம் வந்து பீட் பண்ணதே கிடையாது சேப்பாக் மைதானத்தில். அந்த சேப்பாக் மைதானத்தில் இன்னைக்கு நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஆர்சிபி சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. இது சென்னை ஃபேன்ஸ் வந்து ஏற்றுக்கவே முடியாத மாதிரி ஒரு வெற்றியை ஆர்சிபி வந்து சூப்பராக பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு டாமினேட் டீம் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆர்சிபி வின் பண்ணாங்க. டாஸ் வின் பண்ண சென்னை பார்த்தீங்கன்னா பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. பேட்டிங்கில் கிளம்புறாங்க ஆர்சிபி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு அக்ரஸிவாக தான் விளையாண்டுருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அக்ரஸிவ்னு நான் யாரை சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா ஃபில் சால்ட்டு. அவரை எதுக்கு ஆர்சிபி டீம் எடுத்தாங்களோ அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தார். தேர்ட்டி டூ ரன்ஸ் அடிச்சிருந்தாரு பதினாறு பால்ல. விராட் கோலி கொஞ்சம் தடுமாறின மாதிரி விளையாண்டுட்டு இருந்தாரு. அந்த ஹெல்மெட்ல பால் பட்டதுக்கு அடுத்து ஒரு ருத்ரா தாண்டவம் ஆடினாரு. முப்பத்தோரு முப்பத்தோரு ரன் முப்பது பால்ல. கொஞ்சம் ஸ்ட்ரைக் பார்த்தீங்க ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கிட்ட தான் வச்சு விளையாண்டுட்டு இருந்தாரு. அதுக்கு அடுத்து இந்த படிக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேமியோ மாதிரி சர்ரு சர்ருன்னு சூப்பராக விளையாண்டுட்டு போனாரு. அதுக்கடுத்து வந்த ரஜத் பட்டிதார் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் நாக்குங்க. ஒரு கேப்டன் எந்த மாதிரி விளையாடணுமோ அந்த அளவுக்கு சூப்பராக விளையாண்டாரு ரஜத் பட்டிதார். அவர் விளையாண்டாருன்றதை விட இவங்க விளையாட வச்சுட்டாங்க. சிஎஸ்கே டீம் பார்த்தீங்கன்னா பட்டிதாரை விளையாட வச்சுட்டாங்கன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு கேட்ச் மேலே கேட்ச் விட்டுட்டே இருந்தாங்க. பதினேழு ரன்னு, பத்தொம்போது ரன்னு, இருபது ரன்னுன்னு சொல்லிட்டு தீபக் ஹூடா ஒரு கேட்ச், கலீல் அகமது ஒரு கேட்ச், ராகுல் திரிபாதி ஒரு கேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ச் மேலே கேட்ச் விட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க பர்ஃபார்மன்ஸ் சரியாக பண்ணவே இல்லை. ஒரு ஃபிஃப்டீன் ஓவர்ஸ்க்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள பெங்களூர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டவுன் ஆக்கிட்டாங்க. அவங்க இருந்த ஸ்கோருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டென், ஒரு டூ டுவெண்ட்டி எபோவ் எபோவ் ஒரு டூ டுவெண்ட்டி ரன் அடிச்சிருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்கள அடிக்கவே முடியல. இந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெல்லு போட்டாங்க. நூர் அகமது, கலீல் அகமது எல்லாமே சேர்ந்து ஒரு செம்ம ஸ்பெல்லு போட்டாங்க. பத்திரனா அதெல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான ஸ்பெல் போடுவோம். அவங்களால அடிக்க முடியல. லாஸ்ட்டு சாம் கரன் ஓவர் தான் பிரிச்சிட்டாரு டிம் டேவிட்டு. ரெண்டு பால் டாட் பண்ணாரு. அதுக்கு அடிச்சு மூணு மூணு பால் சிக்ஸு, லாஸ்ட் பால் டாட்டு, மூணு சிக்ஸு மூணு டாட் அப்படின்றது அப்படின்ற ஸ்கோரில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேற லெவலில் ஒரு பயங்கரமான ஒன் நைன்டி சிக்ஸ்ன்ற ஒரு டார்கெட்டை செட் பண்ணாங்க. ஒன் நைன்டி செவன் அடித்தா வின்னுன்ற மாதிரி போணுச்சு. பவுலிங்கை பொறுத்தவரையிலுமே நூர் அகமது வந்து சூப்பராக பவுலிங் போட்டார். மூணு விக்கெட் எடுத்தார். லீடிங் விக்கெட் டேக்கர் இப்போ அவர் தான். மத்திசா பத்திரனா ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. கலீல் அகமது ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. எக்கனாமிக்கலாக போட்டிருந்தாரு கலீல் அகமது. இன்னைக்கு எக்ஸ்பென்ஸ் ஆனதே பார்த்தீங்கன்னா சாம் கரன், அஸ்வின். அஸ்வின் ரெண்டு ஓவர் தான் போட்டிருந்தாரு. பதினோரு ரன் கொடுத்துரு விட்டு கொடுத்துருந்தாரு. ஜடேஜாவும் பார்த்தீங்கன்னா பயங்கர எக்ஸ்பென்சிவாக போயிட்டாரு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் அண்டர் செவனில் தான் ஒரு எக்கனாமிக்கலாக வச்சுருந்தாங்க. ஒரு எயிட் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஒரு எயிட்டில் தான் பர் ஓவருன்ற ஸ்கோரில் தான் அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. ஆர்சிபி டீம் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் ஆர்சிபி டீம் கொடுத்துட்டாங்க. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கடுத்து பேட்டிங் வந்தாங்க சென்னை டீமு. சென்னை டீமை பொறுத்தவரையுமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே ஒரு அப்படியே ஒரு அதிர்ச்சி குடுக்குற மாரி தான் அவங்களோட ஸ்கோர் இருந்துச்சு. நீங்க ஸ்கோர் கார்ட எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ரச்சின் ரவீந்திராவ தவிர ராகுல் திரிபதி ஆகட்டும், ருதுராஜ் கெய்க்வாட் ஆகட்டும், தீபக் ஹூடா ஆகட்டும், சாம் கரன் ஆகட்டும் பத்து ரன்ன கூட தாண்டல. ஒவ்வொருத்தருமே சிங்கிள் டிஜிட்ல தான் அவுட் ஆயிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து வந்த சிவம் துபே கூட இருபது ரன் கூட அடிக்க முடியல. பத்தொன்பது ரன்லயே அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. ரச்சின் ரவீந்திரா தான் ஒரு அப்படி இப்படி, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சாலிடான ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் குடுத்து நாற்பத்தொரு ரன் அடிச்சிருந்தாரு. ஏன்னா அவராலயும் அடிச்சு ஆட முடியாது. ஏன்னா விக்கெட் போயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கெட் போயிருச்சுன்னா அடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதனால அவராலயுமே அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ குடுக்க முடியல. அவரும் பார்த்தீங்கன்னா, நிறுத்தி நிதானமா பொறுமையா தான் விளையாண்டுட்டு இருந்தாரு. ஆனா மத்த பிளேயர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, டக்கு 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 டக்குன்னு வந்த வேகத்துல அவுட் ஆயிட்டு போயிட்டே இருந்தாங்க. திரும்பி பார்க்கறதுக்குள்ளாட்டியுமே விக்கெட் சர்ரு சர்ருன்னு விழுந்துருச்சு. பவர் பிளேலயும் நம்மளால ஸ்கோர் பண்ண முடியல. ஸ்டார்ட்டிங் டென் ஓவர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா, ஒரு எக் அம் அப்படியே ஆவரேஜா ஒரு six to sixty five sixty five to sixty, sixty seven ஒரு செவன்ட்டிக்குள்ள தான் இந்த மாரி தான் நம்ம ரன்னு போய்க்கிட்டே இருந்துச்சு. வேற வேற வழி இல்ல சென்னை டீமுக்கு. அடிச்சான்னா விக்கெட் போகுது. ஏன்னா விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விக்கெட் பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத், டெல்லி, மும்பை மாரி ஒரு கிரவுண்ட் கிடையாது. செப்பாக்குன்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய கிரவுண்டு. அது இல்லாம பவுலிங்க்கு சாதகமான கிரவுண்டு. அந்த பவுலிங்க்கு சாதகமான கிரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா, இந்த மாரி ரன் அடிக்கிறது கஷ்டம். ஆனா அதே மாரி ரன் அடிச்சு சென்னையும் ஒரு ஃபுல்லா ஒரு ஒன் சைட் கேம் மாரி தான் சென்னைய கொண்டு போய் ஆர்சிபி வின் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வேற லெவல் ஒரு கேம்ன்னு தான் சொல்லணும். நம்ப பவுலிங்க பொறுத்தவரையிலுமே ஆர்சிபி டீம்ல சூப்பரா போட்டிருந்தாங்க பவுலிங் இன்னைக்கு. இதுல நம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, குருணால் பாண்டியாவுக்கு அவங்க பதினஞ்சு ஓவர் வரலுமே ஓவரே தரல. குருணால் பாண்டியாக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா, புவனேஸ்வர் குமாருக்கு ஸ்டார்ட்டிங்லேயே மூணு ஓவர், பவர் பிளேக்குள்ளேயே மூணு ஓவர் குடுத்துட்டாங்க. ஜாஸ் ஹேசல்வுட்டுக்கு ரெண்டு ஓவர் குடுத்துட்டாங்க. ஹேசல்வுட் வந்து பக்காவா சூப்பரா ஸ்கெட்ச் போட்டு தூக்குன மாரி இருந்துச்சு. அவரோட பவுலிங் ஸ்பெல் அத்தனையுமே சூப்பரா இருந்துச்சு. லைம் லிவிங்ஸ்டன் ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. சுயாஷ் சர்மா மட்டும் விக்கெட் எடுக்கல. யஷ் தயால் விக்கெட் எடுத்திருந்தாரு. புவனேஷ்குமார் விக்கெட் எடுத்திருந்தாரு. எல்லாருமே விக்கெட் எடுத்திருந்தாங்க அவங்க இதுல. குருணால் பாண்டியாவும், சுயாஷ் சர்மா மட்டும் தான் விக்கெட் எடுக்கல. ஏன்னா குருணால் பாண்டியான்றது ரெண்டு ஓவர் தான் போட்டிருந்தாரு. சுயாஷ் சர்மா தான் நாலு ஓவர் போட்டிருந்தாரு. அவராலயும் விக்கெட் எடுக்க முடியல. யஷ் தயால் முக்கியமான ரெண்டு விக்கெட் எடுத்து தூக்குனாரு. சிவம் துபே விக்கெட்டையும், ரச்சின் ரவீந்திரா விக்கெட்டையும் ரெண்டு பேருமே போல்டு தான். இன்சைட் எட்ஜ் போல்டு மாரி இருந்துச்சு. செம்மையா இருந்துச்சு இன்னைக்கு மேட்ச் பார்க்கறதுக்கு. சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் குடுத்து ஆர்சிபி டீம் வின் பண்ணிட்டாங்க. இது வந்து ஆர்சிபி டீமுக்கு ஒரு முக்கியமான ஒரு கம்பேக்ன்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் குடுத்துக்கிறாங்க. வேற லெவல்ல இருந்துச்சு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு. பார்க்கலாம் அடுத்தடுத்த மேட்ச்ல ஆர்சிபி டீம் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, எந்த அளவுக்கு மத்த டீமுக்கு ஒரு தொல்லையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த மேட்ச் நம்ம பார்க்கலாம். ஆனா இந்த மேட்ச் சென்னை தோத்தது பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு ஒரு பெரிய டிராபேக்கா இருக்கும். ஏன்னா அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து கவுஹாத்தி கிரவுண்ட்ல ராஜஸ்தான் கூட மோத போறாங்க. அதுவும் அவங்களுக்கு ஒரு டஃப்பான மேட்சா இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இனிமே தான் நமக்கு தெரியும். இத வச்சு மட்டுமே நம்ம இந்த டோர்னமெண்ட்ல வந்து முடிவு பண்ணிற முடியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ். இதுக்கு மேல நடக்கிறத வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். அதுல என்ன நடக்குதுன்னு போக போக தெரிஞ்சுக்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. பாய்.